வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ முழுசும் ஹெச்எப் மாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட் குவாலிட்டி ஹெச்எப் மாடுகள் வந்திருக்கு இந்த வாரம். பாருங்கள், இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். விலை ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், அடுத்து பார்க்குற மாடு ஹெச்எப் பியூர் ப்ரீடு. பாருங்கள், இதுவும் இன்னொரு ரெண்டு மூணு நாளில் கன்று போட்டுரும். வேலைக்கு எப்படியும் பன்னெண்டு லிட்டரு கறக்கும் மாடு. ஹெச்எப் மாட்டுங்களுக்கு எப்படி அடர் தீவனம் கொடுக்கணும்னு ஒரு முழுசாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். போய் என்னுடைய சேனல்லேயே இருக்குது, போய் பாருங்கள். அந்த மாதிரி அடர் தீவனம் கொடுத்தா கண்டிப்பாக இந்த மாட்டிலெல்லாம் பன்னெண்டு முதல் பதினஞ்சு லிட்டரு வரை கண்டிப்பாக கறக்க வைக்கலாம். பாருங்கள், இந்த மாடெல்லாம் சாதாரணமாக பதினஞ்சு லிட்டரு கறக்கும் ஒரு வேலைக்கு. பாருங்கள், அதனுடைய வடி பாருங்கள். இந்த வாரம் வந்து சந்தையில் வந்திருந்ததில் இதுதான் டாப் குவாலிட்டி மாடு. பாருங்கள், கண்டிப்பாக பதினஞ்சு லிட்டரு கறக்கும். இலை மாடு நல்லா ஒசரமாக நீட்டமாக இருக்குது பாருங்க மாடு. மடியை பாருங்கள். இந்த மாட்டோட விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொன்னாங்க. அடுத்து பார்க்குற இந்த மாடு சென மாடு தான், ஹெச்எஃப் மாடு. இது பாருங்கள், இந்த மாடுனுடைய விலை ஒரு லட்ச ரூபா சொன்னாங்க. Pure quality, சாதாரணமாக பத்து லிட்டரு கறக்கிற மாடு இதெல்லாம். பாருங்கள், இப்போ பார்க்குறது பாருங்கள், நாலு காம்புலையும் பால் வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறாங்க. அப்புறம் பாருங்கள், பல்லு செக் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் ஆறு பல்லு சேர்ந்த மாடு. பால் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம், பல்லு செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஆனால் இந்த குவாலிட்டி மாடெல்லாம் கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபா விற்கிறாங்க. இந்த சிந்தாமணி மாட்டு சந்தையில் ஹெச்எப் மாடு தான் ரொம்ப அதிகமாக வந்திருக்கு பாருங்கள். அதுவும் நல்ல குவாலிட்டி, நல்ல ப்ரீடில் இருக்கிற ஹெச்எப்பே வந்திருக்கு இந்த வாரம். பாருங்கள், இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். சந்தை கர்நாடகாவில் நடந்தாலும் தமிழ்நாட்டு வியாபாரிங்க ரொம்ப பேர் இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு நல்ல மாடு எடுத்து தருவாங்க. பாருங்கள், விலை பேசுகிறாங்க இந்த மாடு. பாருங்கள், இந்த மாட்டை டவுலுக்குள்ளே விரலை வச்சுக்கிட்டு விலை பேசி முடிக்கிறாங்க பாருங்கள் வியாபாரிங்க. பாருங்கள், நல்லா பெரிய மாடு பாருங்கள், பெரிய மடி வச்சுருக்கு. இந்த சேனலில் அடுத்ததாக ஹெச்எஃப் கிடாரி பற்றி முழு வீடியோ ஒன்று போடுறோம், மறக்காமல் பாருங்கள். டாப் குவாலிட்டி ஹெச்எஃப் மாடுங்க அதிகமாக சிந்தாமணி சந்தையில் தான் கிடைக்குது. இங்கேருந்து தான் தமிழகத்துக்கு பெரும்பாலும் வாங்கிட்டு வராங்க. வேணும்னு நினைக்கிறவங்க சிந்தாமணி சந்தையில் வந்து இதை வாங்கிக்கலாம். பாருங்கள், பால் கறந்து பார்த்து தான் வாங்குறாங்க பாருங்கள். நாலு காம்புலையும் பால் வருதான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குறாங்க. கண்டிப்பாக நல்லா அடர் தீவனம், பசுந்தீவனம் எல்லாம் நல்லா கொடுத்தோம்னா கண்டிப்பாக இந்த மாடெல்லாம் பன்னெண்டு லிட்டருக்கு குறையாமல் கறக்கும். அதிகமாக பால் கறக்கிற இனம் இந்த ஹெச்எஃப் இன மாடு தான். இங்கே வியாபாரிங்க கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லிட்டரு கறக்குன்றாங்க. உங்கள்கிட்ட எந்த ஹெச்எஃப் மாடு அதிகமாக எவ்வளோ லிட்டரு கறந்துருக்குன்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீழே நான் இந்த சிந்தாமணி மாட்டு வியாபாரியுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், வேணுன்றவங்க அவரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரியான நல்ல மாடு ஹெச்எஃப் மாடு வாங்கி கொடுப்பாங்க. புதுசாக பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடுங்களை வாங்கி வச்சா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நல்ல கறவை இருக்கிற மாடு தான். பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் மாடு. பல்லு செக் பண்ணி தான் வாங்குறாங்க பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா மாடும் புதுசாக பண்ண தொடங்குறவங்க வாங்கியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே இன்னும் ஒரு பத்து நாளில் கன்று போடுற மாதிரியான மாடு. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மீண்டும் உங்களை வேறொரு கால்நடை சம்பந்தமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.